ஒவ்வொரு இரவும் கண் விழித்து தஹஜ்ஜத் தொழுகிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏதும் தெரியவில்லையா? உங்கள் துஆ இன்னும் வானத்திலேயே தொங்கிக் கொண்டிருக்கிறதா? ஒருவேளை இப்படித்தான் நடக்குமா என்று உள்ளுக்குள் ஒரு கேள்வி ஓடுகிறதா? அப்படியென்றால் காரணம் ரொம்பவே சின்ன விஷயம். இந்த 2 சூறாக்களை நீங்கள் தவறவிட்டிருக்கலாம், அல்லது இவற்றை சரியான விதத்தில் அணுகாமல் இருந்திருக்கலாம். நம்மில் பலரும் தஹஜ்ஜத் தொழுகையின் மகத்தான சக்தியை முழுமையாக பயன்படுத்தத் தவறிவிடுகிறோம். வெறும் சடங்காகத் தொழுதுவிட்டு ஏன் என் வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை என்று ஆதங்கப்படுகிறோம். இன்றைய வீடியோ ஒரு அரிய ரகசியத்தை உங்களிடம் கொண்டு வருகிறது. தஹஜ்ஜத் தொழுகையின் முழு சக்தியை, அதன் ஆழமான பலனை உணர நீங்கள் இனி 2 சூறாக்களை மட்டும் சேர்த்தால் போதும். ஆம், வெறும் 2 சூறாக்கள். அல்லாஹ்வின் அருகாமை, மன அமைதி, துஆ ஏற்பு, ரிஸ்க் அதிகரிப்பு, வாழ்வாதார பெருக்கம் எல்லாம் ஒரே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். பலரும் இந்த சூறாக்களை படித்தாலும் தஹஜ்ஜத் நேரத்தில் அவற்றின் அர்த்தத்தை உணர்ந்து ஆழ்ந்து ஓதுவதில்லை. அதனால்தான் பலன் பாதியாக குறைகிறது அல்லது முழுமையாக கிடைக்காமல் போகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுகையை மிகவும் விரும்பிய தொழுகையாக கருதினார்கள். அவர்கள் இரவில் எழுந்து தொழுவதை வழிகாட்டியுள்ளார்கள். இது வெறும் ஒரு சுன்னத்தான தொழுகை மட்டுமல்ல, இறைவனுடன் தனிமையில் பேசும் ஒரு அரிய வாய்ப்பு. பலரும் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி அலைகிறார்கள். ஆனால் இந்த இரவின் அமைதியான நேரத்தில் இறைவனிடம் நேரடியாக முறையிடும் வாய்ப்பை நாம் இழக்கிறோம். நமது துஆக்கள் ஏன் பதிலளிக்கப்படுவதில்லை என்று நாம் சிந்திக்கும்போது பெரும்பாலும் நமது தொழுகையின் தரத்தில் கவனம் செலுத்துவதில்லை. வெறுமனே கடமைக்காகத் தொழுவதை விட உணர்ந்து தொழுவதே உண்மையான பலனைத் தரும். நமது உள்ளம் உடலுடன் சேர்ந்து இறைவனை நோக்கியதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமது துஆக்கள் வானத்தை எட்டும், நமது பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் பிறக்கும். இரவு பனிச்சூடாயிருக்கும்போது நீங்கள் படுக்கையில் புரண்டு புரண்டு பாவங்களின் பட்டியலை நினைத்து, இதெல்லாம் ஒரே இரவில் மன்னிக்கப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்ததுண்டா? அந்த பாரம், அந்த உறுத்தல், தூக்கமில்லா இரவுகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குமா என்று உங்கள் மனம் ஏங்கியதுண்டா? ஒருவேளை நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் பலர் அறியாத ஒரு ரகசியம் இருக்கு. அது இரவு நேரத்துல மறைந்திருக்கு. இன்னைக்கு அந்த திறவுகோல பகிரப் போறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வழிமுறை.
நாம எல்லாரும் மனிதர்கள் இல்லையா? தவறு செய்யறது இயல்பு. சில சமயம் தெரிஞ்சே செய்றோம், சில சமயம் தெரியாமலே மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த தவறுகள் மனசுக்குள்ள ஒரு எடை மாதிரி. அந்த எடை நாளாக நாளாக அதிகமாகி உங்களுக்குள்ளேயே மூச்சு முட்ட வைக்கும். ஒரு கட்டத்துல இந்த பாரம் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சிலர், நான் 4 வருஷமா தொழுகை இல்ல, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நினைச்சு கவலையோடு தூங்கப் போவாங்க. அந்த எண்ணம் அவங்க மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர், நான் நேற்றுதான் ஒரு பெரிய பிழை பண்ணிட்டேன், இனி என்ன ஃபேஸ் பண்ணி அவரை கேட்கிறது என்று நினைச்சு தூக்கமே வராம கண் விழிப்பாங்க. அந்த குற்ற உணர்வு, விரக்தி, தனிமை, இதுதான் பல பேரோட நிஜம். இந்த உணர்ச்சி உங்களுக்குள்ள பொசுங்கி கிடக்கும்போது நீங்கள் வெளியே சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நீ மன்னிக்கப்பட முடியாதவன். அந்த சத்தம் பொய். அது வெறும் ஷைத்தானின் ஊசலாட்டம். இன்னிக்கு இரவு அந்த பொய் உடையப் போகுது. நீங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்பட முடியாதவர் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன். ஆனால் அந்த மன்னிப்பை எப்படி பெறுவது என்பதுதான் கேள்வி. இரவு நேரம் குரான்ல வக்த்னு சொல்லப்படும். இது அல்லாஹ் அருகில் மிக நெருக்கமான நேரம். பகல் நேரத்துல 1000 வேலைகள், கவனச் சிதறல்கள். ஆனா இரவு அமைதி, தனிமை, இறைவனோடு பேச ஒரு தனி வாய்ப்பு. இரவின் கடைசி பகுதியில் பிரார்த்தனை இறங்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்காரு. இந்த வசனம் சும்மா சொல்லப்பட்டதில்லைங்க. இரவு நேரத்துல நாம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் எழுந்து இறைவனை வணங்கும் போது அந்த பிரார்த்தனைக்கு ஒரு தனி மகத்துவம் கிடைக்குது. அந்த நேரத்துல நீங்க எழுந்து ஒரு குரான் அத்தியாயத்தை ஓதினால் அதோடு வரும் நன்மைகள் பகல் நேரத்தை விட பன்மடங்கு. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது இறைவனின் வாக்குறுதி. இதுக்கு நேரடி உதாரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாஜா இப்னு சைத்தை காட்டி, யாசீனை இரவில் ஓதுறவனை அல்லாஹ் மறுநாள் காலை வரைக்கும் மன்னிச்சுடறான் என்று சொன்னதாக திர்மிதியில் வருது. இதைத்தான் பல ஆலிம்கள் ஒரே இரவில் பாவ மன்னிப்புக்கு ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. இது ஒரு சாதாரண மன்னிப்பு இல்லைங்க. இது ஒரு முழுமையான மன அமைதியை தரும் மன்னிப்பு. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது 36வது அத்தியாயம் 83 வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க.
சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாசீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா, ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அதுதானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது. சில அறிவிப்புகள் பலவீனமானவை என அறிஞர்கள் கூறினாலும் ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்க நாள் இறைவனோட வார்த்தைகளோட தொடங்குனா அதை விட பெரிய பாதுகாப்பு என்ன இருக்கு? உங்க லிஸ்டை அல்லாஹ் கிட்ட கொடுங்க, மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். வாழ்க்கையோட மிக கடினமான ஒரு தருணம் மரணம். அந்த நேரத்துல கூட சூரா யாசீன் ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. மரணப்படுக்கையில இருக்கிறவங்க பக்கத்துல இதை ஓதும்போது அவங்களோட வேதனை குறையும்னும் அல்லாஹ்வின் அருள் இறங்கும்னும் நம்பப்படுது. மரணிக்கப் போகிறவர்கள் மீது சூரா யாசினை ஓதுங்கள் என்று ஒரு நபிமொழி வழிகாட்டுகிறது. அந்த கடைசி நிமிடத்துல கிடைக்கிற இதைவிட பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் வெறும் வார்த்தைகளை ஓதுறது லெவல் 1 தான். இதோட உண்மையான சக்தியை நீங்க அடையணுமா? அப்போ இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வெறும் மந்திரம் இல்ல, இது ஒரு வார்னிங். ஒரே ஒரு இறை தூதரை நம்பாத காரணத்துக்காக ஒரு ஊரே அழிக்கப்பட்ட கதை இதுல இருக்கு. காய்ஞ்சு போன நிலத்திலிருந்து பயிரை உருவாக்குற அல்லாஹ்வின் சக்தியை இது காட்டுது. சூரியனையும் சந்திரனையும் அதனதன் பாதையில நீந்த வச்சிருக்கிற பிரபஞ்ச அதிசயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. கடைசியா நாம எல்லாரும் எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்படுவோம். அந்த உண்மையை முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது. ஆக சூரா யாசீன் ஒரு சாதாரண அத்தியாயம் இல்லை. பாவ மன்னிப்பு, தேவைகள் நிறைவேற, கஷ்டமான நேரத்துல ஆறுதல் கிடைக்க எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே சேலஞ்ச் இதுதான். இன்னையிலிருந்து சூரா யாசீன அர்த்தம் தெரிஞ்சு ஓதுங்க. அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க. குரானோட இதயம் உங்க இதயத்தை மாத்தட்டும். எல்லாம் வல்லல்லாஹ் நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் குரானோட ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தித் தருவானாக. ஆமீன்.